வணக்கங்க. இது புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் சார்பாக கவரா நாயுடு இனம் சார்ந்த பெண்ணை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். 27/3/93ங்க இந்த அம்மா பிறந்த வருஷம். வயசு 32ங்க. முதல் மணங்க. சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. 4699ங்க இந்த அம்மாவுடைய ஐடி நம்பருங்க. எஸ்எல்சி முடிச்சிருக்காங்க, 10ஆம் வகுப்பு ஆச்சுங்களா. இவங்களுக்கு வந்துங்க நிரந்தரமாக வேலை செஞ்சுருக்கணுங்கிறாங்க, சொந்த வீடு இருக்கணுங்கிறாங்க. கவர் நாயுடு இனஞ்சார்ந்த மணமகன் தேவை என்கிறாங்க. வயசு வந்து ஒரு 37க்குள்ளே இருக்கணும் தன்னுடைய மணமகன் அப்படிங்கிறாங்க. இது முதல் மணம் தான் ஆச்சுங்களா. ஏதோ ஒரு காரணம் காரியத்துக்கு அவங்களுடைய இதில் வந்து இதுக்கு திருமணம் வந்து மாறி போயிடுச்சு. ஆகியால வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் அமைப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது மாதிரி வந்து அதே மாதிரி வந்து படித்த பொண்ணுங்க தான் 1.5 லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. படிக்காதவங்க மிக அதிகமாக இப்போ அப்படி இப்படின்னு பார்த்தா கூட குறைஞ்சி 20 கூட வராது. தயவு செஞ்சு வந்து அது நல்லா பார்த்துக்கோங்க. ஆகியால் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஊருக்கு ஒன்று கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்காங்க. 10,000 ஜாதகத்துக்கு ஒரு ஜாதகம் தானுங்க படிக்காத பொண்ணுடைய ஜாதகம் வருது. ஆகையால் முடிஞ்ச வரை வந்து திருமணத்தை அதை சொல்லி இதை சொல்லி காரணம் காட்டி ஊருக்கு பக்கத்தில் வேணும் திருமணத்தை தயவு செஞ்சு தள்ளிட்டு போகாதீங்க. நாள் போக போக பெண் கிடைக்கிறது கஷ்டமாயிடுங்க. இனி வருங்காலத்தில் எல்லாமே படிச்சுங்க. ஏன்னா அரசாங்கம் வந்து எல்லாத்துக்கும் லேப்டாப்பு சைக்கிளு பணம் கொடுக்கறனால எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொண்ணு கிடைக்காத ஜாக்கிரதை. ஆகையால் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒன்றும் இங்கே நம்ம இதில் இருந்தாலும் முதல்ல முடிக்கிறதுக்கு பாருங்கள். ஏதோ ஒன்று நேரடியாக வீட்டுக்கு போயிருங்க. நீங்கள் வந்து ஃபோனில் பண்ணிட்டு ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா காரியமாகாது. அது ஃபோனுங்கிறது வந்து நம்ம ஏதோ அர்ஜென்ட் ஆத்துறதுக்கு தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கு ஏற்றபடி நீங்கள் வந்து எல்லாமே ஃபோன்லேயே முடியணும்னு நினச்சா அது முடியாதுங்க. அந்த காலம் மாதிரி நேரில் வீட்டுக்கு போனீங்கன்னா வீட்டுக்கு போய் உட்காந்து பேசுங்க. அவங்க அப்பங்கிட்ட பேசுங்க. உட்காந்து பேசினா தான் அவங்க அப்பா கிட்ட பேசினா தான் காரியமாகும். ஆகையால் வந்து யாரும் வேண்டாம் வெளியே போன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்தணும், டைமை மிச்சப்படுத்தணுங்கிறதுக்காக வந்து இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. 100க்கு 90% கல்யாணம் ஆகாததுக்கு காரணமே நீங்கள் தான். ஏன்னா வந்து உங்களுடைய நீங்கள் வேலைக்கு போகணும், அது இருக்கணும், இது இருக்கணும், பிஸியாக இருக்கணும், ஷெட்யூல் இருக்கணும்னு சொல்லிட்டு சும்மா பேச்சுக்கு வேணும் நம்ம என் பையன் கல்யாணம் ஆகலை ஆகலை வருத்தப்பட்டிருக்கிற நினச்சிட்டு இருந்தீங்க. நேரடியாக போனால் தான் காரியமாகும். நீங்கள் எங்கே ஜாதகம் எடுத்தாலும் சரிங்க, அது வேறு விஷயம். ஆனால் வந்து முதல்ல நேரடியாக போய் பாருங்கள். பார்த்துட்டு கல்யாணத்துக்கு உண்டான வேலையை ஆரம்பிங்க. முடிக்கிறதுக்கு பாருங்கள். சும்மா நேரங்காலம் போச்சுன்னா அப்புறம் வேஸ்ட்டுங்க. அப்புறம் குழந்தைக்கு பிறந்தும் வேஸ்ட்டு. சில சமயம் 40 வயசுக்கு போனாலும் குழந்தைகளுடைய சூழ்நிலை மாறும், உடல்நிலை மாறும்.